TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தலின் முடிவுகள், ஒட்டுமொத்த முடிவுகளும் வெளியாகி உள்ளன. அனைத்து தேர்தல் முடிவுகளையும் நாங்கள் ஒரே ஒரு படத்தில் பார்க்கணும்னு சொன்னால் அதுதான் இந்த படம். இப்போ நீங்கள் சைட்டில் பார்க்குற இந்த படம். பொதுவாக வந்து இலங்கையில் தேர்தல்கள் நடக்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வடக்கு கிழக்கு பகுதிகள் வந்து ஒரு கலரில் இருக்கும், ஏனைய பகுதிகள் வந்து வேறொரு கலரில் இருக்கும். பொதுவாகவே அப்படித்தான். இந்த வடக்கு கிழக்கில் என்ன கலர் இருக்கோ, உதாரணமாக பச்சை கலர் என்று சொன்னால் அந்த பச்சை கலரில் ஒரு கொஞ்சம் வந்து மலையக பகுதிகளில் இருக்கும். இதுதான் பொதுவாக வந்து இலங்கையினுடைய தேர்தல் முடிவுகளை காட்டுற ஒரு படமாக இருக்கும். ஆனால் இந்த முறை வந்து அந்த படம் வந்து அப்படியே தலைகீழாக மாறி இப்படி ஒரு கலரில் வந்து நிற்கிது. அந்த மட்டக்களப்புன்ற ஒரு சின்ன இடம் மட்டும்தான் வேறு கலரில் இருக்கே தவிர மிச்சம் முழுக்க நாடு முழுக்க அனுர அலை. இனிமேலும் அனுர அலை என்ற சொல்ல பயன்படுத்துறது அவ்வளவு பொருத்தமாக இருக்காது. இது அனுர சுனாமி என்று சொன்னால் மட்டும்தான் அது பொருத்தமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு இலங்கையில் வாழ்கின்ற மக்கள் தங்களுடைய பலத்த ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். அதே வேளையில் எங்களுடைய தமிழ் பகுதியில் நிறைய பேரை முக்கியமானவர்களை வந்து தூக்கி எறிந்திருக்கிறார்கள். அவ்வாறு தூக்கி எறியப்பட்டவர்கள் தூக்கி எறியப்படுவார்கள் என்று சொல்லி பொதுவாக எதிர்பார்க்கப்பட்டது. தூக்கி எறியப்பட வேண்டிய காலம் வந்துவிட்டதாக பொதுவாக நம்பப்பட்டது. அதை வந்து மக்கள் செய்து காட்டியிருக்கின்றார்கள். அதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஏனென்று சொன்னால் இப்போ தூக்கி எறியப்பட்டவர்கள் யார் யார் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். இவையில் வந்து கடந்த காலங்களில் மக்களுக்கு என்ன சேவைகள் செய்தார்கள், என்னென்ன பொய்களை சொல்லி ஏமாற்றினார்கள், எப்படி எப்படியெல்லாம் தமிழ் மக்களுக்குள் பிரிவுகளும் பிளவுகளும் பெறுவதற்கு காரணமாக இருந்தார்கள் என்று சொல்லி எல்லாமே உங்களுக்கு தெரியும். எனவே மக்கள் ஏற்கனவே தெளிவாக முடிவெடுத்து அவர்களை தூக்கி எறிந்து விட்டார்கள். என்ன விஷயம் என்று சொன்னால் இப்போ புதுசாக தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், மக்களுக்கு அரசியல் செய்யும் போது மக்களுக்கு இன்றைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் என்ன தேவை, என்ன பிரச்சனை மக்களுக்கு இருக்கு, இன்றைக்கு மக்கள் நிம்மதியாக வாழ்றதுக்கு அமைதியாக வாழ்றதுக்கு என்ன அரசியல் செய்யணுமோ, என்னென்ன பிரச்சனைகள் தீர்க்கப்படணுமோ அதை கையில் எடுத்து அதுக்கு அரசியல் செய்யணும். அந்தந்த பிரச்சனைகளை வந்து தீர்க்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத கதைகளெல்லாம் கதைக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் மக்களுடைய பிரச்சனை என்னன்றதை அறிஞ்சு கொண்டு அதுக்கேற்றபடி அரசியல் செய்யணும். அப்படி அரசியல் செய்தால் மட்டும்தான் இப்போ தப்பி பிழைச்சிருக்கிற கொஞ்சம் பேரும் எதிர்காலத்தில் தப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்த இந்த அலை பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், அது அறவழி போராட்டமோ ஆயுத வழி போராட்டமோ அல்ல தமிழ் மக்களுக்கான ஒரு சிந்தனை மாற்றமோ எதுவாக இருந்தாலும் யாழ்ப்பாணத்திலிருந்து தான் ஆரம்பிக்கும். இது மறக்க முடியாத உண்மை. எனவே இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்டிருக்கிற இந்த சிந்தனை மாற்றம் வந்து எதிர்காலத்தில் மிக விரைவில் வன்னிக்கும் கிழக்கு மாகாணத்துக்கும் கண்டிப்பாக பரவும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், மக்களுடைய மனசு வந்து எந்த அளவுக்கு மாறி இருக்கு என்றதை நாங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு ஒவ்வொரு வேட்பாளருக்கும் விழுந்த அந்த விருப்பு வாக்குகளை பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்க, ஊசி சின்னத்தில் போட்டியிட்ட தங்கை கௌசல்யா வந்து புதுமுகம், இப்போதான் எங்களுக்கு அறிமுகம், பெரிய அளவில் அரசியல் அனுபவம் இல்லை. இருந்த போதிலும் கூட ஏனைய பிரபலமான அரசியல்வாதிகளுக்கு விழுந்ததை விடவும் அதிகளவான விருப்பு வாக்கு தங்கை கௌசல்யாவுக்கு விழுந்திருக்குது. அந்த அளவுக்கு மக்களுடைய மனசு வந்து மாறி இருக்குது. மக்கள் யாரை எதிர்பார்க்கிறார்கள்ன்றது இது எங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னா பிரபல நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் சுமந்திரன் உங்களுக்கு தெரியும். சுமந்திரனுக்கு விழுந்த விருப்பு வாக்குகளை பார்த்தீங்கன்னு சொன்னா பதினையாயிரத்தி முப்பத்தொன்பது வாக்குகள் மட்டும்தான், பதினையாயிரத்தி முப்பத்தொன்பது விருப்பு வாக்குகள். ஆனால் கௌசல்யாவுக்கு விழுந்த விருப்பு வாக்குகளை பார்த்தீங்கன்னு சொன்னா பதினையாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொன்பது வாக்குகள், பதினையாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொன்பது வாக்குகள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் கூட கௌசல்யாவை விட விருப்பு வாக்குகள் குறைவு. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பதினையாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு விருப்பு வாக்குகள் மட்டும்தான் கிடைச்சிருக்குது. அதே மாதிரி செல்வராஜா கஜேந்திரன் நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அவரும் பிரபலமான அரசியல்வாதி, பதிமூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் மட்டும்தான் பெற்றிருக்கார். பதிமூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு விருப்பு வாக்குகள் மட்டும்தான் பெற்றிருக்கின்றார். ஒரு காலத்துல வந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் விருப்பு வாக்குகள் பெற்றவர் செல்வராஜா கஜேந்திரன் இன்றைக்கு வந்து பதிமூவாயிரத்துல வந்து நிற்கிறார். எனவே மக்களுடைய மனசு வந்து எந்த அளவுக்கு மாறி இருக்கின்றதை நாங்கள் இதிலிருந்து உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. நீங்கள் கவனிச்சிருப்பீங்கள், நான் எப்பவுமே திரும்ப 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 சொல்லி கொண்டு வரது தக்கன பிழைக்கும், தக்கன மட்டும்தான் பிழைக்கும் என்று சொல்லி அது மீண்டும் ஒரு தடவை நிரூபிக்கப்பட்டிருக்குது. சரி, இப்ப வந்து நாடு முழுக்க அனுர அலை வீசுது, மக்களுடைய மனங்கள்ல புதிய மாற்றம் ஏற்பட்டிருக்குது. இனி என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு சொன்னா மக்களுக்கு இன்றைக்கு தேவை லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி. அதை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொடுப்பார். போதைப் பொருள் இல்லாத ஒரு சமூகம், அதை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொடுப்பார். இது மாதிரி மக்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. நீங்க மக்களை தனிப்பட்ட முறையில் சந்திச்சு கேட்டீங்கன்னு சொன்னா மக்களுடைய குறைகள் வந்து உங்களுக்கு தெரிய வரும். எனவே அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தலைவராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை வந்து மக்கள் பார்க்கிறபடியே தான் இந்த அனுர சுனாமி வந்து இப்ப வடக்கு கிழக்கு எல்லாமே வந்து இவ்வளவு ஆக்ரோஷமாக அடிச்சிருக்குது. இப்ப வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கிடைத்துவிட்டது. இனி நல்ல நல்ல மாற்றங்கள் நாட்டிலே ஏற்படும் என எதிர்பார்க்கலாம். முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும் என எதிர்பார்க்கலாம். மக்கள் ஆசைப்பட்ட அந்த முக்கியமான மாற்றங்கள் எல்லாம் இனி ஏற்படும் என எதிர்பார்க்கலாம். சரி, இப்ப வந்து மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய பயணம், அரசியல் பயணம் உத்தியோகபூர்வமாக யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இனி இது வன்னிக்கும் கிழக்கு மாகாணத்துக்கும் பரவும். மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கட்சியை வந்து பலப்படுத்தி அதை வந்து எல்லா இடமும் பரப்புவார். எல்லா மக்களையும் சென்று சேரக்கூடிய மாதிரி தன்னுடைய கட்சியை வந்து விஸ்தரிப்பார். அதோடு அவர் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கார். இப்போ வந்து அவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்த போதிலும் கூட முதல் இரண்டரை வருடங்களுக்கு தான் தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பேன் எனவும், அந்த இரண்டரை வருடங்களும் தங்கை கௌசல்யா வந்து தனக்கு ஒரு உதவியாளராக இருந்து பாராளுமன்றத்துக்கு வந்து பாராளுமன்ற நடவடிக்கைகளை கவனித்து அதில் ஒரு அனுபவத்தை பெற்று அதில் ஒரு கல்வியை கற்பான்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதுக்கு பிறகு அடுத்து வரும் இரண்டரை வருடங்களுக்கும் தான் ரிசைன் பண்ணி போட்டு அந்த பதவியை வந்து தங்கை கௌசல்யாவுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி சொல்லியிருக்கார் டாக்டர்.
ஏனென்று சொன்னால் அதுக்கு பிறகு மாகாண சபைகள் வரும், பிரதேச சபை எலெக்ஷன்கள் என்று சொல்லி இங்கால நிறைய விஷயங்கள் இருக்குது. எனவே அதில் வந்து தான் கவனம் செலுத்தணும், தன்னுடைய கட்சியில் வேலை செய்ய வேண்டிய கிடக்குன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். எனவே பாப்பம் பொறுத்திருந்து என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் வரப்போகுது என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் அடுத்த வந்து பிரதேச சபை தேர்தல்கள், அதுக்கு பிறகு மாகாண சபை தேர்தல்கள் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய சாதிக்கிறதுக்கு இருக்குது. எனவே மக்களுடைய இன்றைய விருப்பம் வந்து மக்களுடைய வாழ்க்கை வந்து மேம்படணும், அவர்கள் அபிவிருத்தி அடையணும், அவர்களுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது, அவர்கள் நிம்மதியாக வாழணும், எல்லா நலன்களும் பெற்று எல்லா வளங்களும் பெற்று மக்கள் நிம்மதியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும். இதுதான் இன்றைய காலத்தினுடைய தேவை. நாங்கள் தூக்கி எறிய வேண்டியவர்களை தூக்கி எறிஞ்சிட்டோம். சுத்தமான பாராளுமன்றத்தை அமைக்கணும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கனவாக இருந்தது. அது இப்போ நிறைவேறி இருக்குது. சுத்தமான பாராளுமன்றம் ஒன்று எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அந்த சுத்தமான பாராளுமன்றத்திலிருந்து எடுக்கப்பட போகின்ற சுத்தமான முடிவுகள், சுத்தமான தீர்மானங்கள் ஒட்டுமொத்த நாட்டையே சுத்தமாக்கும் என்றதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. எனவே எல்லா மக்களுடைய முகங்கள்லையும் வந்து மகிழ்ச்சி பொங்கி வழிகிறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. அவர்கள் உற்சாகமாக இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில வந்து முக்கியமான திருப்புமுனை ஏற்பட்டிருக்கிறதாக உணர்கிறார்கள். எனவே இந்த மாற்றம், இந்த வெற்றி தொடர்ந்து இருக்கணும். இலங்கையில வாழ்ற சகல மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கணும். எல்லா மக்களும் நிம்மதியாக சந்தோஷமாக சகலதும் பெற்று வாழணும் என்றுதான் எங்களுடைய விருப்பம். அதுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு பணியாற்றுவார், மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இங்கு பணியாற்றுவார். எனவே இனி எங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும் என்றதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. திரும்பவும் சொல்றேன், தக்கன பிழைக்கும் மாற்றம் ஒன்றே மாறாதது.